ஹாய், ஹலோ, வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த கீரையை பாருங்கள். இந்த கீரைக்கு எங்கள் ஊரில் புளிச்ச கீரை இல்லை காசரக்கீரைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேருன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கீரையை பார்த்திங்கன்னா ஒரே செடி தான், ஒரு செடியிலே நிறைய கீரை இருக்குது. இந்த இது வந்து நாட்டு காசரக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையில் கிட்டத்தட்ட ஒரு செடி கீரையே பறித்து சமைச்சாக்கா எட்டு பத் எட்டு பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு குவான்டிட்டி இருக்கும். இந்த கீரையோட நன்மைகள்னு பார்த்திங்கன்னா உடம்புல இருக்க ரத்த சோகையை சரி செய்யும். கண் பார்வை கோளாறு இருக் இருக்கிறவங்க இந்த கீரையை சாப்பிட்டுட்டு வரலாம். பசி எடுக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறையா பேர் இந்த கீரையை சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, இந்த கீரையில் நிறைய இரும்பு சத்துக்கள் நிறையா இருக்குது, விட்டமின் ஏ நிறையா இருக்குது. இந்த கீரை வந்து உடம்புக்கு அவ்வளோ பலம் கொடுக்கும். இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்திங்கன்னா உடம்பு நல்லா ஸ்ட்ராங்காக வலு பெறும். ஓகேங்களா? இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.